வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து முப்பத்தி மூன்றாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் பிரிவை பற்றி பேசக்கூடிய பாலை திணைப்பாடல். இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ மதுரை அளக்கர் ஞாழார் மகனார் மல்லனார், அதாவது சுருக்கமாக மல்லனார்னு சொல்லுவாங்க. அப்படி பெயர் கொண்ட அப்படிப்பட்ட பெயர் கொண்ட புலவர் தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் தலைவன் கூற்றாக அமைந்திருக்கிறது. தலைவன் அப்படின்னா தெரியும் நமக்கு. அந்த தலைவன் வந்து தலைவியை பிரிஞ்சு போகிறான், பொருள் தேடுவதற்காக போகிறான். அப்படி போகும்போது அவனுடைய மனம் எப்படிப்பட்ட ஒரு துயரத்தை அடைந்தது அப்படிங்கிறத அவன் வந்து தன்னுடைய மனதிடமே சொல்கிறான். அதாவது தலைவியை பிரிஞ்சு வந்ததுனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படிங்கிறத அந்த பாலை நிலத்து வழியாக பொழுதட சென்ற தலைவன் தன்னுடைய நெஞ்சிற்கு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, வினை நன்றாதல் வெறுப்ப காட்டி மனைமான் கற்பின் வாழ்நுதல் ஒழிய என்பதாக தொடங்கி மொத்தம் இருபது வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது பாட்டினுடைய விளக்கத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த பா பாடல் தலைவியை பிரிந்து வந்த தலைவன் தன்னுடைய நெஞ்சிற்கு தானே சொல்வது போல, அதாவது தனக்கு தானே பேசிக்குவோம் இல்லையா? அப்போ தலைவன் அந்த தலைவியை பிரிந்து பொருள் தேடுவதற்காக பாலை நிலத்து வழியாக போகும்போது அங்கு சில காட்சிகளை பார்க்குறான். அந்த காட்சிகள் அந்த தலைவனுக்கு தலைவியினுடைய நினைப்பை ஏற்படுத்துது. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த அந்த மனதிற்கு, அந்த நெஞ்சிற்கு அந்த தலைவன் என்ன சொன்னான் அப்படிங்கிறதான் பாடல். இப்போ பாருங்க, பாட்டினுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். நெஞ்சமே, பொருள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக, பொருள் வந்து நன்மையை தரும் இல்லையா? அந்த நன்மையை தருவதற்காக நீ தான் எனக்கு பல தடவை எடுத்து சொன்ன, இங்கேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னங்காட்டி நான் என்ன பண்ணினேன், சிறப்புடைய என்னுடைய மனைவி, நல்ல பிரகாசமான நெற்றியுடையவள், அப்படிப்பட்ட அந்த மனைவியை விட்டுட்டு நான் வந்துட்டேன். மனமாகி நீ தான் எனக்கு எடுத்து சொன்னாய், நெஞ்சாகி நீ தான் எனக்கு எடுத்து சொன்னாய், இல்வாழ்க்கை வாழணும், நல்ல காரியங்கள் செய்யணும் அப்படின்னா பொருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த பொருளை சம்பாதித்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு நீ எனக்கு எடுத்து சொன்னதனால்தான் அந்த மாண்புற்ற கற்பனையுடையவள், ஒளிரக்கூடிய நெற்றியுடையவள், அப்படிப்பட்ட என்னுடைய தலைவியை நான் வீட்டிலே தனித்து விட்டு விட்டு வந்தேன். இப்போ நான் வரக்கூடிய வழியில் யாமரம் தென்படுகிறது. யாமரம்னு ஒரு வகையான மரம். இது வந்து பாலை நிலத்தில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தளிர்களே இல்லை, கொஞ்சம் கூட பச்சையே இல்லை.
அதனுடைய கிளைகள் உயர்ந்திருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சில்வண்டுகள்னு சொல்லுவாங்க. இந்த சில் அப்படிங்கிற ஓசை எழுப்பக்கூடிய அந்த சில்வண்டுகள் இருக்குது. அந்த சில்வண்டுகளை வந்து உணவாக கொள்வதற்காக, அந்த இரையாக எடுப்பதற்காக அங்கே அங்கே ஆண் பருந்து வருது. அப்படி வரும்போது அந்த அது என்ன பண்ணுது அப்படின்னா, வளைந்த வாயுடைய தன்னுடைய பெண் பருந்தையும் கூப்பிடுதான். இந்த தலைவன் பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த சில்வண்டை உண்பதற்காக, அந்த சில்வண்டை வந்து உணவாக சாப்பிடுவதற்காக அந்த ஆண் பருந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த வளைந்த வாயுடைய தன்னுடைய பேடை என்று சொல்லக்கூடிய பெண் பருந்தை அழைக்குது. அது அதனுடைய அந்த குரல் எப்படி இருக்குன்னா, இழி அப்படிங்கிற அந்த இசை ஒலி மாதிரி, அந்த இழி அப்படிங்கிற விதமான ஒரு ஓசை, அது மாதிரியான இனிய குரலில் அந்த ஆண் பருந்து பெண் பருந்தை கூப்பிடுகிறது. அப்படிப்பட்ட காட்டு வழியிலே தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு மனத்தனுடைய நெஞ்சடத்துல பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் அப்போ வந்து செல்வதற்கு அருமையுடையது இந்த பாலை நிலம் அப்படிங்கிறது, போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமான வழி அப்படிங்கிறத நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. இப் இப்போ வரைக்கும் என் கூடவே தான் வந்த. ஆனால் இப்போ நீ எங்கே போகிற தெரியுமா? என் காதலியாகிய அவளை தேடி போகிறாய். அதாவது தலைவனுக்கு இங்கே வந்த உடனே அந்த ஆண் பருந்து பெண் பருந்தை கூப்பிடுது இல்லையா? கூப்பிட்டு அந்த இரையை, அந்த சில்வண்டை இரையாக கொடுப்பதற்காக அழைக்குது. அப்போ இதை பார்த்தோன்னே அந்த தலைவனுக்கு தலைவியினுடைய ஞாபகம் வந்துருச்சு. அப்போ தலைவியினுடைய ஞாபகம் வந்தோடனே இந்த மனம் எங்கே போக ஆரம்பிச்சிருச்சுன்னா, அந்த நெஞ்சம் தலைவியை தேடி போக ஆரம்பிச்சிருச்சு, மனசு போகுது. அப்போ போகும்போது அந்த மனதை அந்த தடுத்து நிறுத்துறான். இப்போது அந்த தலைவன் சொல்கிறான், அந்த நெஞ்சை பார்த்து மனதை பார்த்து சொல்கிறான், அந்த செல்வதற்கு ரொம்ப கடினமாக இருக்கக்கூடியது இந்த பாலை நிலம் அப்படிங்கிறத அப்போவே சொல்லலை, எங்கூடவே இது வரைக்கும் வந்த. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்ட அப்படின்னா, என்னுடைய காதலியாகிய அவள் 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 வந்து தன்னுடைய பெருமை இழந்தாள். அவளுடைய மையுண்ட கண்கள் வந்து இப்போ மயங்கி போயிருக்கும் என்னை காணாமல் இல்லையா? அவளும் ரொம்ப துயரத்தில் இருப்பாள். இப்போ அவளை நினைத்து நீ அவளிடத்துல போறிய மனமே, உனக்கு அது நியாயமாக இருக்கா? அப்படியே உளி எப்படி கூர்மையாக இருக்கும், அது மாதிரி அந்த கூர்மையான பரல் கற்கள் பொருந்தியது இந்த பாலை நிலம். அப்படிப்பட்ட இந்த பாலை நிலத்து வழியாக நிறைய மலைகளை எல்லாம் கடந்து வந்தாச்சு. இப்போ நான் மட்டும் தனியாக இருக்கிறேன். எனக்கு துணையாக இருக்க வேண்டியது என்னுடைய மனமாகிய நீ மட்டும்தான். ஆனால் நீயும் இப்போ என்னை விட்டுட்டு கை விட்டுட்டு நீ தலைவியை நினைக்கிறையே, இது உனக்கே நியாயமாக இருக்கா? அப்போ மனமே, நீ செய்வது உனக்கே நியாயமாக இருக்கிறதா? நீ சொன்னங்காட்டி தானே நான் கிளம்பி வந்தேன், அந்த பொருள் தேடுவதற்காக வந்தேன், தலைவியை விட்டுட்டு வந்தேன், அவளுடைய ஒளி பொருந்திய நெற்றி, அவளுடைய அந்த அழகு, அதையெல்லாம் விட்டுட்டு நான் வந்தேன். இப்போது இப்போ நீ என்னை விட்டுட்டு அந்த தலைவியை தேடி போறையே, உனக்கே நியாயமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு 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 செய்தி சொல்கிறாரு அந்த தலைவன். போர்களையெல்லாம் வெற்றி மாலை சூடக்கூடியவன் சேரன்.
தான் எங்கெல்லாம் போர் எடுத்து செல்கிறானோ அந்த போர்களிலெல்லாம் வெற்றியை ஈட்டக்கூடியவன் அந்த சேரன். அந்த சேரனுடைய மலை தான் கொல்லிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய மலை. அந்த கொல்லிமலையினுடைய உச்சியில் மூங்கில்கள் வளர்ந்துருக்கு. அந்த மூங்கில்கள் பார்த்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி வளைந்த முன்கையினை உடையவள், பெரிய தோள்களை உடையவள் என்னுடைய தலைவி. அவள் வந்து ரொம்ப அழகானவள், வெண்மையான பற்களை உடையவள். அப்படிப்பட்ட அவள் இடத்துல அவளை நினைக்கிற மாதிரி நீ பண்ணிட்ட. அப்போது அன்னைக்கே நீ வந்து நீ மனமாகிய நீ, அந்த நெஞ்சமாகிய நீ நீ சொல்லியிருக்கணும், அவளை விட்டு பிரியாமல் இருந்தாலே நல்லா இருக்கும்னு நீ சொல்லியிருக்கணும். ஆனால் அப்போ சொல்லாமல் விட்டுட்ட. இப்போ என்ன ஆகிப்போச்சு, பிரிந்து புறப்பட்டு இங்கே பாதி தூரம் வந்தாச்சு. இப்போ வந்ததுக்கப்புறம் பொருள் தேடாமல் திரும்பி போனால் நல்லா இருக்குமா? பார்ப்பவங்க என்ன நினைப்பாங்க இல்லையா? அப்போ மனமாகிய நீ சொன்ன அந்த ஒரு காரணத்தினால தான் பொருள் தேடுவதற்காக தலைவியை பிரிந்து இவ்வளவு தூரம் இந்த கடினமான அந்த பரல் கற்களெல்லாம் குத்தக்கூடிய இந்த கொடுமையான பாலை நிலத்தை வழியாக நான் வந்திருக்கிறேன். இவ்வளவு தூரம் வந்துட்டு இப்போ வந்து நீ வந்து தலைவியை பற்றி சிந்திக்கலாமா? தலைவியை நினைக்கலாமா? இப்போ இந்த பயணத்தை நம்ம தடுத்து நிறுத்த முடியுமா? அப்போ இப்போ இவ்வளவு தூரம் வந்ததுக்கப்புறம் தலைவியை நினைக்கிறையே, தலைவியை நினைக்க செய்கிறியே, அப்படி போனால் அப்படின்னா எல்லாரும் பார்த்து என்ன பண்ணுவாங்க? சிரிப்பாங்க இல்லையா? எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க இல்லையா? பொருள் தேட போனவன் மனைவியை பார்க்கறதுக்காக திரும்ப வந்துட்டான், நீ அவன் எப்படி வாழ போறான்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னை வந்து ஏளனமாக பேசுவாங்க, எல்லாருமே என்னை இழிவாக பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து எனக்கு ஏற்பட்டுவிடும். அப்போ அது அது வரக்கூடாது. அப்போ நெஞ்சமே, இப்போ நீ தலைவியை பற்றி சிந்திக்க வேண்டாம், என் கூடவே வந்துடு. பொருள் சம்பாரிச்சுட்டு அதற்கப்புறம் தலைவியிடம் போகலாம். இப்போ நான் மட்டும் தனியாக இருக்கிறேன், என் மனமாகிய நீ தலைவியை தேடிச் செல்வது அது நியாயம் அல்ல அப்படின்னு. அதாவது மனதை தலைவன் வந்து கொஞ்சம் வேறுபடுத்தி பார்க்குறான். ஏன்னா அந்த மனம் சொன்னதன் காரணமாகத்தானே அந்த தலைவியை விட்டுட்டு அந்த தலைவன் வந்தான். இப்போ அந்த மனமே தலைவியை நாடி போகுது. அந்த அந்த ஆண் பருந்து பெண் பருந்துக்கு அந்த இறை ஊட்டக்கூடிய காட்சி, அந்த அந்த சில்வண்டுகளை உண்பிக்கிறதுக்காக அழைச்சது இல்லையா? அதை பார்த்தோன்னே அந்த தலைவனுக்கு அந்த தலைவியினுடைய ஞாபகம் வந்து விட்டது. அதே நேரத்தில் இப்போ திரும்பி போனோம்னா அது சரியாக இருக்காது, எல்லாருமே கொஞ்சம் இழிவாக பேசுவாங்க, அதனால் என்னுடனே வா, இப்போ வேற சிந்தனை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தலைவன் தன்னுடைய நெஞ்சிற்கு தானே சொல்வது போ சொல்வது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.